என் அன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய தொழிலாளர் தோழர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தன்னுடைய அரிதினும் அரிதான நேரத்தை ஒதுக்கி வைத்து மேடையில் அமர்ந்திருக்கிற மக்கள் மருத்துவர், நாற்பது ஆண்டுகளாக பெரம்பூர் மக்களின் உடல் நலனை அக்கறையோடு கண்காணித்து கவனித்து வருகின்ற மருத்துவர் டாக்டர் ஜியாவுல்லா கான் அவர்களே, சகோதரர் பத்மநாபன் அவர்களே, உங்களுடைய போர்க்குரலின் எதிரொலியாக இருக்கும் தோழர் ஜானகிராமன் அவர்களே, தோழர் ஜானகிராமன் அவர்களின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டாக்டர் கடைசியில் பேசி முடிக்கும்போது சொன்னாங்க, இது யாரிடம் போய் சேர வேண்டுமோ அவர்களிடம் போய் சேரும். இந்த நூலை முதல் முறையாக இப்போதுதான் அந்த நூலை எதற்காக எழுதினேனோ அந்த தோழர்களிடம் போய் சேர்ந்திருப்பதை பார்க்கும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. உங்களிடம்தான் அது வர வேண்டும். நாலு வயதில் பெரம்பூருக்கு வந்தேன். நிறைய ரயில்வே தொழிலாளர்கள் அப்பாவுடைய கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர்கள். ரயில்வே தொழிலாளர்களும் இயல்பாகவே ஒரு தொடர்பு இருந்தது. காலையில் ஆறு ஆறரை மணிக்கு அவர்கள் சைக்கிளில் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துக்கொண்டு இந்த பாலத்தை கடந்து வருவதை பலமுறை பார்த்திருக்கிறேன். உழைத்து பிழைத்தவர்கள். அந்த உழைத்து பிழைத்தவர்களின் கையிலிருந்து கிடைக்கிற ஐம்பது ரூபாய் எனக்கு ஐம்பது கோடிக்கு சமம். அவர்களை போய் சேர்ந்திருக்கிறேன். நல்ல மனதுடன் பிரிட்டிஷ்காரர்கள் எதுக்காக ஆரம்பிச்சுக்கிறாங்க வேற விஷயம். பிரிட்டிஷ்காரங்களுக்கு நிறைய வர்த்தக நோக்கங்கள் இருந்தது, இராணுவ நோக்கங்கள் இருந்தது, அதற்காக ஆரம்பித்தார்கள். ஆனால் இதை மக்களுக்காக முழுமையாக பயன்படுத்துகிற போக்கு நம்மை வழிநடத்திய பழைய தலைவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இராணுவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் மக்கள் எங்கெல்லாம் கிளர்ச்சி செய்கிறார்களோ அங்கெல்லாம் போலீஸை அனுப்புவதற்காகவும் பிரிட்டிஷார் பயன்படுத்திய இந்த ரயில் என்கிற சாதனத்தை அந்த மக்களை திரட்டுவதற்காக பயன்படுத்தி கொண்டான் மகாத்மா காந்தி. என்ன முரண்பாடு பாருங்கள். சொந்த செலவில் சூனிய வைத்த மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கம் தன்னுடைய சொந்த செலவில் ரயில்வேயை அமைத்து அதை காந்தியிடம் ஒப்படைத்து விட்டது. காந்தி இந்தியா முழுக்க ரயில் பயணியாகவே சென்று மக்களை அந்த சுதந்திர வேட்கையை தூண்டிவிட்டார்.
மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கிலிடப்பட்ட பகத்சிங் அதற்கு பிறகு தப்பித்து போவதற்கு பயன்படுத்திய சாதனமும் ரயில்தான். பகவதி சரண்தாசுடைய மனைவியுடன் செல்கிறார். இந்த ரயில் நம்முடைய வரலாற்றில் பல இடங்களில் பங்கெடுத்திருக்கிறது. என்னுடைய வேதனை எல்லாம் நாலு வயதில் ரயில்கள் தொடர்ந்து ஓடுகிற ஓசையை கேட்டபடியே தூங்கியும் எழுந்தும் விழித்திருக்கும் போதும் அந்த ஓசை இல்லாமல் இருக்கவே முடியாது. வீட்டிலிருந்து ஒரு ஐநூறு அடியில் ரயில் ரயில் இருப்பு பாதை. இப்படி ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தை, உலகின் இரண்டாவது பெரிய ரயில்வேயை தனியாருக்கு தாரை வார்க்கும் எண்ணம் யாருக்கு தோன்றினாலும் அவர்கள் துரோக சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் என்று அர்த்தம். அவர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இது எங்களுடைய இருப்பு பாதை, எங்களுடைய சொத், எங்களுடைய பணத்தில் உருவானது, மக்களுடைய வரி பணத்தில் போடப்பட்ட இருப்பு பாதை, பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வியர்வையில் உருவான இருப்பு பாதை. அதை அபகரிக்க நீங்கள் யார் என்கிற கேள்வியைத்தான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பகத்சிங் கேட்கிறார். அவனுக்கு பகத்சிங் என்று பெயர் வைத்ததுக்கு, அந்த கதாநாயகனுக்கு பகத்சிங் என்று பெயர் வைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கும் ஆட்சியாளர்கள் தொடர்ந்தால் நாட்டில் பகத்சிங்குகள் தான் உருவாகிறார்கள். அவர்களால் தான் இதற்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். ஏனென்றால் நீங்கள் வரலாற்றை பார்க்க வேண்டும். பகத்சிங், அந்த பகத்சிங் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு ஜாலியன் வாலாபாக்கில் நடந்த படுகொலைக்கு அதுதான் காரணம், அடிப்படை. ஜாலியன் வாலாபாக்கில் கைகள் ஓயும் வரை சுட்டேன் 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 என்று விசாரணை கமிஷன் சொல்கிறானே டயர், அவனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். டயர் தான் உத்தரவிடுகிறான். அந்த சின்ன இடத்தில், தப்பி பிழைக்க முடியாத இடத்தில் கைகள் ஓயும் வரை சுட்டேன் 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 என்கிறான். அதை வெளிப்படையாக சொல்கிறான், அது ரொம்ப பெருமையாக சொல்கிறான். அப்படி செய்ததற்காக பிரிட்டிஷ் மக்கள், லண்டன் வாசிகள் அவனுக்கு வழக்கு நடத்த நிதி திரட்டி கொடுக்கிறார்கள். ஒரு இனப்படுகொலையை செய்த ஒரு மரண வெறியனுக்கு, கொலை வெறியனுக்கு வழக்கிலிருந்து தப்பிக்க நிதி திரட்டி கொடுக்கிறார். ஆனால் இதில் அந்த டயர் மட்டுமே குற்றவாளி அல்ல. சம்பவம் நடப்பதற்கு முந்தைய நாள் இரவு அப்போது பஞ்சாப் ஆளுநராக இருந்த மைக்கேல் ஓடயர், அவனும் டயர் தான், மைக்கேல் ஓடயர். அந்த மைக்கேல் ஓடயரும் இந்த டயரும் சந்தித்து பேசும்போது மைக்கேல் ஓடயர் சொல்கிறான், காந்தி என்கிற செல்லா காசை நம்பி இந்த மக்கள் வீணாகப் போகிறார்கள். நாம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். நன்றாக இந்த வார்த்தையை மறந்து விடாதீர்கள். You will teach them a lesson. அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். என்னன்னா, ஜாலியன் வாலாபாக்கில் அப்படி ஒரு பெரிய இனப்படுகொலையை நடத்திவிட்டால் இந்தியா முழுக்க கொழுந்து விட்டு எரிகிற அந்த சுதந்திர வேட்டி தணிந்துவிடும். பயப்படுவாங்க இல்லையா மக்கள்? ஒரு சுட்டு கொன்னுடானா ஒரு பயம் வரும். அப்போ போராட்டத்தில் கலந்து கொள்கிறவர்களுடைய எண்ணிக்கை குறையும். அதனால நம்ம அவங்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். அந்த மைக்கேல் ஓடயர் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னதால் தான் இந்த டயர் கைகள் ஓயும் வரை சுட்டார். இந்த டயர் விஷயத்தை விடுங்க, மைக்கேல் ஓடயர் என்கிற அந்த உத்தரவு பிறப்பித்த அந்த ஆளுநரை பத்தொன்பது ஆண்டுகள் பின்தொடர்ந்து நிழலாக தொடர்ந்து லண்டனிலே சுட்டுக் கொண்டான் உத்தம் சிங். ஒரு மாவீரன், பகத்சிங்க்கு இணையான மாவீரன் உத்தம் சிங். இந்த மைக்கேல் ஓடயர் வீட்டிலேயே வேலை செய்கிறான், அவன் கூடயே போறான். ஆனால் அங்கேயெல்லாம் கொலை செய்யவில்லை. மைக்கேல் ஓடயர் லண்டனிலே ஒரு பெரிய நிகழ்ச்சியிலே பேசிக் கொண்டிருக்கும் போது உத்தம் சிங் சுட்டுக் கொள்கிறான். என்ன காரணம்? அவன் சொல்கிறான், நான் ஏன் இவனை சுட்டுக் கொள்கிறேன் என்பது உலகுக்கே தெரிய வேண்டும். தனியாக இருக்கும்போது கொண்டாச்சுன்னா அதுக்கு வேற காரணம் சொல்லிவிடுவாங்க, வேற பொய் காரணங்கள் சொல்லப்படலாம், புனையப்படலாம். அதனால ஊரறிய உலகறிய சுட்டுக் கொன்று அங்கே நின்று சொல்கிறேன், பாடம் கற்பியுங்கள் என்று சொன்ன இந்த மைக்கேல் ஓடயரை ஒரு இந்தியனாக நான் சுட்டுக் கொள்கிறேன். பகத்சிங்குக்கு இணையான மாவீரன் அவன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சுட்டுக் கொள்வதால் கூடுகிற கூட்டம், போராட்டத்துக்கு வருகிற எண்ணிக்கை குறைந்துவிடும், குறைந்து விடலாம், வாய்ப்பிருக்கிறது. ஆனால் பல் பல நூறு பேரை சுட்டுக் கொன்ற பிறகும் போராட்டத்துக்கு வருகிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் நூறு பேருக்கு சமம். அப்படித்தான் இந்த ரயில்வே போராட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடுகிற ஒவ்வொருவரும் நூறு பேருக்கு சமமானதாக இருக்க வேண்டும். இந்த சாலைகளை எவனும் அபகரிக்க விடக்கூடாது. நான் இந்த ரோட்டில் ஐம்பது அறுபது வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இதை மாதிரி ஒரு பசுமை மண்டலத்தை சென்னையில் வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. இதுக்கு பிறகு பெசன்ட் நகர்ல இருக்கு, ஆனால் ஒரே சாலை தான். ஆனால் இந்த இடம் ஒட்டுமொத்த ஐசிஎஃப் வளாகம், இந்த பகுதி இருக்கிறது, இது ஒட்டுமொத்த சென்னையிலும் ஒரு பிப்டி பர்சன்ட்டுக்கு சுத்தமான காற்றை கொடுக்கிற பசுமை மண்டலம். இதில் இருக்கிற ஒரு மரத்தை கூட வெட்ட நாம் அனுமதிக்க கூடாது. ஒரு மரம் ஒரு சிங்கிள் ட்ரீ அனுமதிக்கக்கூடாது. இந்த சாலைகள் இப்படியே இருக்க வேண்டும், இந்த மரங்கள் இப்படியே இருக்க வேண்டும். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு வழிகாட்டிய இந்த மருத்துவமனை, ரயில்வே மருத்துவமனை, இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். சரிய நீங்க இருந்தப்போ அதுதான் இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு அதுதான் வழிவகுத்தது. அந்த ரயில்வே மருத்துவமனை இன்றைக்கு இருக்கிற அதே இடத்தில் அதே கட்டடத்தில் இருக்க வேண்டும். அதான் என்னுடைய விருப்பம். இதில் எவனும் கை வைக்க நாம் அனுமதிக்க கூடாது. கல்கியுடைய அலைபோசையில் எழுதுற மாதிரி அந்த கதாநாயகன் சொல்லுவான் பாருங்க, அதிலும் ரயில் தான். ரயில் வந்து ரயில் நிற்கும், முன்னாடி கதர் துணி அணிந்த பெண்கள் குறுக்க புகுந்து ரயில் மறியல் செய்வார்கள். ரயிலில் அவசர பயணம் மேற்கொள்கிற அந்த கதாநாயகன் எரிச்சலோடு இருப்பான். ஒரு சிகரெட் பிடிப்பான், அது பிரிட்டன் சிகரெட் பிடிப்பான். பிடிச்சு இவர்களெல்லாம் கேட்கறதுக்கு அவங்க வீட்டில் ஆளே கிடையாதா? ரோட்டில் வந்து போராடிட்டு இருக்காங்க. எல்லாம் கதர் துணி அணிந்த பெண்கள். ரொம்ப எரிச்சலோட சிகரெட் பிடிப்பான். ஒரு சிகரெட் முடியும், ரெண்டாவது சிகரெட் பிடிப்பான். இப்போ போலீஸ் சார்ஜென்ட் வருவாங்க. வந்து அதை அவங்க எழுந்து போக வைக்கிறதுக்கு என்னவோ பண்ணுவாங்க. அந்த சகோதரிகள் இருந்து கொள்ள மாட்டாங்க. கடைசியாக அந்த சார்ஜன் குதிரையிலிருந்து இறங்கி முன்னாடி படுத்திருக்கிற அவர்களுக்கு தலைமை இருக்கிற அந்த சகோதரியை கையை பிடித்து இழுப்பான். கதாநாயகன் சிகரெட்டை தூக்கி போட்டு என்னடா கையேம்பான். அவன் தான் ஹீரோ. இன்னைக்கு இருக்கிற கதாநாயகன்லாம் கிடையாது. நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம செய்ய வேண்டியது எடுடா கையை என்று சொல்கிற அந்த குரல் ஓங்கி ஒலித்தால் ஐசிஎஃப்பும் இந்த லோக்கோஸும் இப்படியே இருக்கும். குரல் குரல் கொடுக்க வேண்டும். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்கிற பாரதியின் பாடலை நாம் எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. அந்த பழிக்கு ரயில்வே தொழிலாளர்களும் இலக்காக கூடாது, இந்த பெரம்பூர் பகுதி மக்களும் இலக்காக கூடாது. இது மக்களும் ரயில்வே தொழிலாளர்களும் இணைந்து போராடுகிற ஒரு போராட்டமாக வடிவம் பெற வேண்டும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒரு அமைச்சர் வந்து இந்த ரயில்வேயை வந்து நம்ம லாபகரமாக நடத்த முடியும் என்று நிரூபித்து காட்டு போறான். அது மேல ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கலாம். ஆனால் அவன் பதவியில் இருந்த போது இது ஒட்டுமொத்த ரயில்வேயும் சரியான லாபத்தை கொண்டு பிட்ஸ்ங்கிற அந்த உயர்ந்த அமைப்பு, வர்த்தக அமைப்பு, அந்த கல்லூரியில் போய் எப்படி ரயில்வேயை லாபகரமாக நடத்தினது என்று அந்த பால் வியாபாரி பாடம் நடத்தினான். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஒரு பால் வியாபாரி அவன் பாடம் நடத்தினான், எப்படி நடத்தினான்? இன்றைக்கு இருக்கிற இந்த அமைச்சர்கள், இந்த அதிகாரிகள், இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? நமக்கு வேலை செய்கிறார்களா, இல்லை யாருக்காவது ஏஜென்டா இருக்காங்களா? எனக்கு சந்தேகமா இருக்கு. உண்மையாகவே இன்னைக்கு அமைச்சர் இத்தனை ரயில் கவிழ்ந்து, அரியலூரில் ஒரு ரயில் கவிழ்ந்தவுடன் எங்களுடைய லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா செய்யவில்லையா?
இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னே நடந்த பெரிய விபத்து, அந்த விபத்துக்கு பதவியேற்று இந்த வைஷ்ணவ் இல்லையா, அந்த அந்த அமைச்சருக்கு பதவி விலக வேண்டும் என்ற எண்ணமாவது வந்ததா? அப்படி ஒரு சிந்தனையாவது வந்ததா? தார்மீக பொறுப்பு யாருக்கும் இல்லை. அதனால் இந்த தலைவர்கள் உருவாக்கிய இந்த கட்டமைப்பு, இந்த வளாகங்கள், அவர்கள் வளர்த்த மரங்கள், நீங்கள் உருவாக்கிய இந்த நிறுவனம், இதெல்லாம் வந்து தொடர்ந்து இருக்க வேண்டும், இப்படியே இருக்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு தான் பகத்சிங் நாவலை எழுதினேன். பகத்சிங் டூ பாயிண்ட் ஜீரோ ஐம்பது வாரங்கள் குமுதம் ரிப்போர்ட்டரில் வந்தது. இப்பொழுது அதனுடைய முதல் பாகம் தான் ஒரு பதிமூணு வாரத்துடைய கதை தான் இந்த புத்தகமாக வந்திருக்கீங்களா. ஆறுநூறு பக்கம் புத்தகமாக போட முடியல, அதை வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அது சின்ன புத்தகமாக போட்டிருக்கிறோம். அடுத்த இரண்டாவது மூன்றாவது பாகம் வரும். அப்போது உங்களுடைய அன்பை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.